ஓம் சாய்ராம். உலகெங்கிலும் இருக்கிற என்னுடைய சாயி சொந்தங்களுக்கு இவ்விதமான கூட்டு பிரார்த்தனைகளை வெற்றிகரமாக நிகழ்த்துவதற்கு நம்மை பெற்ற பெற்றோர்களுடைய வாழ்த்துக்களாலும் நாம் வணங்குகின்ற எல்லா தெய்வங்களுடைய பிரதிநிதியாக இருக்கிற நம்முடைய சாய்நாதருடைய பேரருளிலாரும் அப்படின்னு நான் ஒரு ஒரு பகுதியிலும் ஒரு ஒரு பதிவிலும் நான் ஆரம்பிப்பேன். உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். இன்றைக்கி அன்னையர் தினம். அன்னையர் தினம் அப்படின்னாலே நமக்கு கருணை, அன்பு, பாசம், பண்பு, தியாகம் இதெல்லாம் தான் ஞாபகத்துக்கு வரும் இல்லையா? அம்மா அப்பா யாருக்கெல்லாம் இருக்கிறாங்களோ அவங்க எல்லாம் கொடுத்து வச்சவங்க தான் உண்மை. என்னுடைய தாய் இருக்கும் பொழுது அந்த மதிப்பு எனக்கு தெரியும். காலையில் எழுந்து நான் 4 மணிக்கெல்லாம் எழுந்திரிச்சிருப்பேன். அம்மா எனக்கு முன்னாடி எழுந்திருப்பாங்க. எங்கள் வீட்டில் வந்து படுத்துன்னு இருக்கும்பொழுது எழுந்த உடனே அவங்க கண் விழிச்சிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு மெதுவாக தொட்டு அந்த ஸ்பரிசம் பட்டும் படாமல் அவங்கள தொட்டு நமஸ்காரம் பண்ணிவிட்டு அப்புறம் தான் வெளியில் வருவேன். ஆனால் அவங்க டப்புன்னு காலை இழுப்பாங்க. ஸோ அப்போவே தெரியும் அவங்க முழிச்சுட்டு இருக்காங்கன்னு தெரியும். ஸோ அவங்க மேலே அவ்வளோ அன்பு, அவங்க மேலே எனக்கு அவ்வளோ பாசம், அவ்வளோ ஒரு பக்தி இருந்தது. அதுதான் சொல்லணும். அவங்க ரொம்ப தைரியமானவங்க. அதுக்கு ஒரு உதாரணம் சொல்கிறேன். அம்மாவுடைய தங்க, அம்மா பேர் அலமேலம்மாள், அவங்க தங்க பேர் ராதா, ராதாபாய் அம்மா. அம்மாவுக்கு 85 வயசு, அவங்க தங்கைக்கு 83 வயசு. இந்த நேரத்தில் அவங்க ஸ்ரீவில்லிபுத்தூர் போகிறாங்க. அங்கே அந்த தொடர்ச்சியாக வருடா வருடம் நடக்கக்கூடிய அந்த ஆண்டாளுடைய திருவிழா, அதுக்கு போவாங்க, வருடா வருடம் போவாங்க. அந்த மாதிரி போகும்பொழுது அந்த திருவிழா நடந்து ஆரத்தியெல்லாம் முடிஞ்சு பிரசாதம் கொடுத்து தயிர் சாதம் கொடுத்துருக்காங்க. அதை வாங்கி சாப்பிட்டாங்க 2 பேரும். சாப்பிட்டுட்டு சித்தி அம்மாவுடைய மடியில் அப்படியே படுத்துக்கிட்டாங்க. படுத்த உடனே, கோவிலே நடந்த விஷயம் இது, படுத்த உடனே வாமிட் வருதுமான்னு சொல்லியிருக்காங்க. வாமிட் வரவே இல்லை. அம்மாவுடைய மடியிலே அவங்க உயிர் போயிடுது. கோவிலே உயிர் போயிடுது. அம்மாவுக்கு 87 வயசு, 85 வயசு. அப்போ தனி ஒரு மனுஷியா எப்படி இருப்பாங்கன்னு பாருங்கள். அப்போ அங்கேருந்து ஃபோன் பண்ணுறாங்க, நாங்கள் சென்னையில் இருக்கிறோம்.
இருங்கம்மா, நாங்கள் வந்துடுறோம், நீங்கள் சிரமப்பட வேணாம்னு சொல்கிறோம். அவங்க சொல்கிறாங்க, இல்லை இல்லை, நானே சித்தியை கொண்டுட்டு வருவேன், நானே சித்தியை கொண்டுட்டு வரேன்றாங்க. எப்படிம்மா கொண்டு வரேன்னு? இல்லை, இங்கே ஒரு டாக்டர் இருந்தாங்க, அந்த அம்மா உதவி பண்ணுறாங்க, அவங்கள ஆம்புலன்ஸில் ஏற்றிக்கிட்டு ஒத்த பைசா செலவு இல்லாமல் அந்த சொந்த தங்கையை அந்த ஆம்புலன்ஸில் எடுத்துக்கிட்டு சென்னைக்கு வராங்க. ஸ்ரீவில்லிபுத்தூர்லேருந்து சென்னைக்கு எத்தனை கிலோமீட்டர் தூரம் அப்படிங்கிறது உங்களுக்கெல்லாம் தெரியும், எவ்வளோ நேரம் ஆகுன்றது உங்களுக்கு தெரியும். டீ குடித்தாங்களா, சாப்பிட்டாங்களா, அவங்கள யாருமே கேட்கல. வந்து சேர்ந்தா போதும் அப்படின்னு எல்லாரும் காத்திருந்தோம். சொந்தக்காரங்க எல்லாம் கும்பலாக இருக்கும் பொழுது தனி ஒரு மனுஷியா எங்கள் அம்மா வந்தாங்க. இதை விட பெரிய தைரியம் யாருக்கு வேணும் பாருங்கள். அந்த அம்மா என்னை பெத்தாங்க. அவங்களுக்கு நான் எதுவுமே செய்யலை. ஒரே ஒரு ஐபேட் வாங்க முடியல. எங்கிட்ட பைசா இருந்துச்சு, நிறைய பணம், முடியல, டைம் இல்லை, டைம் ஸ்பெண்ட் பண்ணல. தண்ணி தேவைப்படும். எவ்வளோ பண்ணியிருப்பாங்க அம்மா, எவ்வளோ பண்ணியிருப்பாங்க. ஒரு ஐபேடு அப்போல்லாம் 2000 ரூபாய் தான், என்கிட்ட 2 லட்சத்துக்கு மேலே இருக்குது. டைம் பண்ண முடியல, டைம் ஸ்பெண்ட் பண்ண முடியல. ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கு மனசு இல்லையா என்னன்னு தெரில. இப்போ மனசு இருக்குது, அம்மா இல்லை. இப்போ மனசு இருக்குது, அம்மா இல்லை. சரி, அடுத்த விஷயத்துக்கு வருவோம். அம்மா வந்து அவ்வளோ தைரியமாக வந்தாங்க. வந்து சில மதங்கள் கடந்து திருப்பதிக்கு போகிறாங்க. திருப்பதிக்கு போயிட்டு பல முறை திருப்பதி போயிருக்காங்க. பல முறை அவங்க எல்லா 108 திவ்ய தேசம்னு சொல்லுவாங்க வைணவர்கள். அதில் 107 திவ்ய தேசம் தான் இந்த உலகத்தில் இருக்குது. 108வது வைகுந்தம்னு சொல்லுவாங்க. ஸோ அப்படி வைணவராக இருக்கிற அம்மா வந்து எல்லா திவ்ய தேசமும் போயிருக்காங்க.
அப்படி போகும்போது கடைசியாக அவங்க காலமாகறதுக்கு முன்னாடி திருப்பதி போகிறாங்க. திருப்பதி போயிட்டு சொந்தக்காரங்களாம் கூட போயிருக்காங்க. போயிட்டு வந்து அங்கேருந்து என்ன செய்கிறாங்க, அந்த பெருமாளை தரிசனம் பண்ணிட்டு அந்த 4 கால் மண்டபம் இருக்கும், அங்கே வந்து என்ன செய்கிறாங்க, அப்பா நான் எல்லா திவ்ய தேசம் பார்த்துட்டேன், இதுதான் கடைசியாக உன்னை வந்து தரிசனம் பண்ணுறது, இதோடு நான் பரமபதம் வரணும் அப்படின்னு வேண்டிக்கிறாங்க. அப்படி வேண்டிக்கிறாங்க. கூட இருக்கிறவங்க எல்லாருமே சொல்கிறாங்க, ஏன் அத்தை அப்படி சொல்கிற, அப்படி சொல்லக்கூடாது அப்படி சொல்கிறாங்க. இருந்தாலும் அவங்க இல்லை, போதும், நான் வாழ்ந்தது நல்லா வாழ்ந்துட்டேன், போதும், இதோடு நான் பரமபதம் போகணும் அப்படி சொல்கிறாங்க. சொன்னவங்க வந்தாங்க. மறுநாள் ஜுரம். நான் போய் பார்த்தேன். அண்ணன் வீட்டில் இருந்தாங்க. போய் பார்த்தேன். பார்த்தா ரொம்ப கோல்டு அதிகமாக இருக்குது, அவங்களால தாங்க முடியல. சரி ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது, ஹாஸ்பிட்டல் போகணும் அப்படின்னு சொன்னாங்க. நாங்கள் சொன்னோம், அவங்க சொல்லலை. போகலாம்ப்பா அப்படி சொன்னாங்க. சரி தாக்கு பிடிப்பாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு வந்துட்டேன். மறுநாள் சாயங்காலம் அதே நேரம் அண்ணன் கூப்பிட்றாரு, அம்மாவுக்கு ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. நான் உடனே வரேன்னு சொல்லிட்டு வண்டி எடுத்துகிட்டு போகிறேன். போனால் ஹாஸ்பிட்டல் போயிட்டார். ஹாஸ்பிட்டல் அருகாமையில் இருந்த சின்ன ஹாஸ்பிட்டலு, அங்கே போயிட்டார். அங்கே போயிட்டு அங்கே இதுமாதிரி முடியாதுன்னு சொல்லிட்டு எடுத்துக்கிறாங்க. அண்ணன் டூ வீலரில் கூப்பிட்டு போயிருக்கிறார். அண்ணன் டூ வீலரில் கூப்பிட்டு போயிருக்கிறார். டூ வீலரில் உட்காந்துட்டு போகிறாங்க. அந்த நிலைமையில கூட வேறு எதுவும் நீங்கள் பண்ணாதீங்க, கார் வேண்டாம், செலவு வேண்டாம், டூ வீலர்லேயே நான் வரேன், என்னால் முடியும் அப்படின்னு வராங்க. அடுத்து 10 நிமிஷத்தில் காலமாக போகிறாங்க. 10 நிமிஷத்தில் அவங்க உயிர் போக போகுது. அந்த நிமிஷத்தில் கூட என்னால் முடியும், நான் பின்னாடி உட்காந்துட்டு வரேன்னு சொல்கிறாங்க. உட்காந்துட்டு வந்தாங்க. வந்துட்டு அந்த ஹாஸ்பிட்டலில் முடியல, அப்புறம் இன்னொரு ஹாஸ்பிட்டல் கொண்டு போகிறாங்க. அதுக்குள்ளே நானும் போயிட்டேன். போனால் ஹாஸ்பிட்டலில் இல்லை, உயிர் இல்லைன்னு சொன்னாங்க. சரி முடிஞ்சு போச்சு, அம்மாவுடைய ஆத்மா இனிமே இல்லை அப்படின்னு தெரிஞ்சிட்டு. தெரிஞ்ச பிறகு என்ன பண்ணுறது, நம்மளால் முடிஞ்சது அவ்வளோதான். எனக்கு கிட்டத்தட்ட 55 வரைக்கும் என்னோட இருந்தாங்க. என்னுடைய 55 வரைக்கும் என்னோட அம்மா இருந்தாங்க. அவங்களுக்கு கிட்டத்தட்ட 85 வயசு.
அது வரைக்கும் இருந்தாங்க. சரி, அடுத்து அவங்களுடைய கண் தானம் பண்ணேன். அவங்களுக்கு கண்ணுனா ரொம்ப ரொம்ப கஷ்டம். கண் ஏதாவது ஆயிடுமோ, நான் உயிரோடு இருக்கிறதுக்கு முன்னாடி என்ன அவங்க அம்மாவுக்கு, எங்கள் பாட்டிக்கு கடைசி காலத்தில் கண்ணு தெரியாமல் போயிடுத்து ரொம்ப அவஸ்தைப்பட்டாங்க. அந்த மாதிரி ஆயிடுமோ அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் அம்மாவுக்கு ரொம்ப கவலை, கண்ணு மேலே ரொம்ப கவலை. அந்த கண்ணு அவங்க காலமான பிறகு அந்த கண்ணை தானம் கொடுக்கணும்னு சொல்லிட்டு உடனே ஹாஸ்பிட்டலுக்கு டாக்டருக்கு ஃபோன் பண்ணி வந்து அந்த கண்ணை தானம் கொடுத்துட்டோம். அந்த கண்ணு இந்த உலகத்தை இன்னும் பார்த்துக்கிட்டு தான் இருக்குது. ஒருவேளை இந்த பக்கம் எப்பயாவது வந்தால் என்னையும் அந்த கண் பார்க்கும், அந்த பாக்கியம் எனக்கு கிடைக்கும். ஸோ எல்லாரும் சொல்கிறேன், உங்கள் எல்லாரையும் கேட்டுக்கிறேன், தயவு செய்து அம்மா அப்பாவை பாசமாக வச்சுக்கோங்க, திட்டாதீங்க. அவங்களுக்கு ஒன்றும் செய்ய வேணாம், எதுவும் செய்ய வேண்டாம். காசு பணம் எதிர்க்க மாட்டாங்க. அவங்களோட டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்க, பேசுங்க, பேசுங்க போதும், வேறு எதுவும் வேண்டாம், பேசுங்க. உங்கள்கிட்ட எதுவுமே எதிர்பார்க்கல. ஃபோன் பண்ணி பேசுங்க, நேராக வந்து பேசுங்க, உட்காருங்க, தண்ணி கொடுங்க, போதும், வேறு எதுவும் செய்ய வேண்டாம். சரியா? இப்போ அம்மா இறந்து போனப்ப ஒரு கவிதை எழுதினேன், அதை உங்களுக்கு படித்து காமிக்கிறேன். அந்த இறந்த அதே சேம் டேட்டு, அதில் சிலதெல்லாம் எழுதியிருப்பேன். உலக நடைமுறைக்காக ஒரு சில விஷயம் நான் எழுதியிருப்பேன். அதாவது சில பேர் அம்மாவை அடிக்கிறாங்க, சில பேர் வந்து தொந்தரவு பண்ணுறாங்க, அவங்களாம் அப்போ நான் பண்ணலை அப்படி இருந்தாலும் கவிதையில் அப்படி வரும். ஸோ நான் பண்ணதான் நீங்கள் எடுத்துக்காதீங்க. இப்போ நான் கவிதையை படித்து காமிக்கிறேன். ஸோ ஒரு காலத்தில் நான் வந்து அம்மா கூட இப்படியெல்லாம் இருந்திருக்கேன். அம்மா என் மேலே எவ்வளோ பாசமாக இருந்திருக்காங்க பாருங்கள். இந்த ஃபோட்டோ பார்த்தாலே உங்களுக்கு தெரியும் அம்மாவுடைய பாசம் எந்த அளவுக்கு நாங்கள் அட்டாச்மெண்ட்டாக இருந்திருக்கோன்றது உங்களுக்கு தெரியும். ஸோ இந்த மாதிரி நான் இருந்திருக்கிறேன் அம்மாவோட. யாரை எந்த பெரிய நிகழ்ச்சி நடத்தினாலும் பல நிகழ்ச்சிகள் நான் நடத்தியிருக்கேன். நூற்றுக்கணக்கான நிகழ்ச்சிகளை நான் தலைமையேற்று நடத்தியிருக்கேன். இருந்தாலும் கூட அம்மா இருக்கிற வரைக்கும் அப்பா இருக்கிற வரைக்கும் ரெண்டு பேரையும் கூப்பிட்டு வச்சு அந்த மேடையில் நிற்க வச்சு அவங்களுக்கு நமஸ்காரம், என்ன தெரிஞ்சவங்களுக்கெல்லாம் தெரியும், அவங்களுக்கு நமஸ்காரம் பண்ணிவிட்டு அவங்கள வணங்கிட்டு தான் அந்த நிகழ்ச்சியை நான் ஆரம்பிப்பேன். அம்மாவுக்கும் அப்பாவுக்கும் ஒரு மிகப்பெரிய விழா எடுக்கணும், பெற்றோர்கள் விழா அப்படின்னு எடுக்கணும்னு நான் நினச்சிருந்தேன். அது சாத்தியமில்லாமல் போயிடுச்சு. இருக்கிறவங்க அதை செய்ய முடியும், அப்படி இல்லைன்னா கூட இப்போ என்னால் செய்ய முடியும். இப்போ அநேக பெற்றோர்கள் நம்ம பிரார்த்தனை கோபுரத்துக்கு வராங்க, அவங்கள வச்சு ஒரு மிகப்பெரிய விழாவாக எடுக்க முடியும். எப்படின்னா பெற்றோர்கள் விழா அப்படின்னு எடுக்க முடியும். பெற்றோர்களுக்கு மரியாதை கொடுக்கக்கூடிய விழாவாக என்னால் எடுக்க முடியும். அந்த சந்தர்ப்பமும் அந்த வாய்ப்பும் இப்போ எனக்கு வாய்ச்சிருக்குது. ஆனால் எங்கள் அம்மா அப்பா இல்லை. ஆனால் நான் வந்து இப்போ அம்மாவாகவும் அப்பாவாகவும் நினைக்கிறது நம்ம சாயப்பாவை தான்.
சாயின்னா அம்மா, பாபான்னா அப்பா. சாயப்பாவை தான் அம்மாவாகவும் அப்பாவாகவும் நான் நினைக்கிறேன். சரியா? ஸோ நீங்கள் எல்லாம் வாங்க, நம்மோட கை கோருங்க. அம்மா அப்பாவுக்கு பெரியவங்களுக்கு நம்ம மரியாதை கொடுப்போம் கண்டிப்பாக. இப்போ நம்ம கவிதைக்கு வருவோம். ஓம் சாய்ராம். இது வந்து எங்கள் அம்மா, நான் சொன்ன எங்கள் சித்தி இவங்க. இது எங்கள் பெரிய அண்ணன் ராமகிருஷ்ணன், சின்னவர் இங்கே இருக்கிறார் விஜயகிருஷ்ணன், இது நான். இப்போ நம்ம கவிதைக்கு போவோம். அம்மா என்று உன்னை நான் அழைக்க வைப்பதற்கு ஆயிரத்துக்கு மேலேயும் அலறி துடிச்சவனி. பிறக்கும்பொழுது ஒரு தாய் அப்படித்தானே, அம்மா என்று உன்னை நான் அழைக்க வைப்பதற்கு, ஒரு குழந்தை அம்மான்னு கூப்பிடுறதுக்கு ஆயிரத்துக்கு மேலேயும் அலறி துடிச்சவன் நீ. அம்மா மூச்சடக்கி அரைக்கணத்தில் போயிட்ட நீ சும்மா இருக்கோணும், சும்மா இருக்கோணும். எங்கே? மேலுலகத்தில். அம்மா மூச்சடக்கி அரைக்கணத்தில் போயிட்ட நீ சும்மா இருக்கோணும், சுகமா நான் வரும் வரைக்கும். எங்கே? மேலே வர்ற வரைக்கும். தாயை தவற விட்டார் சிலர் தரணியில பிறக்கையில். பிறக்கும்போதே சில தாய்மார்கள் இறந்து போகிறாங்க இல்லையா, அதுக்காக சொல்கிறேன். தாயை தவற விட்டார் சிலர் தரணியிலே பிறக்கையில் அந்த சேய கருதையிலே நான் செஞ்சிருந்த புண்ணியத்தை. ஏன்னா 50 வயசு மேலே நான் இருந்தாங்க என்னோட 50க்கு மேலேயும் அழகா நீ என்னுடன் இருந்த மண்பதையில் அப்பாக்கியத்தை அலமேலு நீ கொடுத்த. பழுத்த மரம் நீ அம்மா பழுதேதும் அதில் இல்லை. எழுத்தாணி தேஞ்சுவிடும் உன் கதையை எழுதையிலே. பசியாற்றில் பிறந்திருந்த பைங்கிளியாய் நீ இருந்த. அந்த ஊர், அந்த அம்மா பிறந்த ஊர் பசியாறுன்னு பேர். பசியாற்றில் பிறந்திருந்த பைங்கிளியாய் நீ இருந்த. அருங்குணத்தில் பிறந்திருந்த அப்பனை நீ கைப்பிடிச்ச. எங்க ஊர் அருங்குணம் பேர். எதையும் நீ தாங்குவதற்கு இதயத்தை வச்சிருந்த, அந்த இதயத்தை கேட்டாலும் இங்கிதமா நீ கொடுப்ப. சிக்கனத்தை கடைபிடிச்ச சிங்காரி நீ அழகு. கோயிலுக்கு போகையிலே கொஞ்சமா கொடுத்தாலும் அட ஆயினி திரும்பையிலே ஆயிரத்தில் வச்சிருப்ப. பெருமாளை கும்பிட்ட அது வருமானம் எனக்குன்னு, நீ பெருமாளை கும்பிட்ட அது வருமானம் எனக்குன்னு கருமாதி தான் செஞ்சேன் கண்கண்ட புள்ள நான். எல்லா உறவுகளும் காசத்தான் எதிர்பார்க்கும், எங்க அம்மா மட்டும்தான் நான் பேசுறதை எதிர்பார்க்கும். யாரும் உன்னை தொட்டு பணிவிடைகள் செய்யவில்லை. உடம்பு சரியில்லை தப்ப. யாரும் உன்னை தொட்டு பணிவிடைகள் செய்யவில்லை. பாரினில் உனை மிஞ்ச பாங்கதனில் யாரும் இல்லை. யாரேனும் உனை தொட்டால் அப்பாவம் உனக்குன்னு கூறாமல் போய் சேர்ந்த குவலயத்து மேதை நீ. எங்கோ மூலையில இளவிட்ட பெண் இருக்க என் கூட அவ வாழ இன்னொரு தாய் என கழிச்ச. எங்கோ ஒரு மூலையில இளவட்ட பெண்ணா என்னுடைய மனைவியை சொல்றேன்.
எங்கோ ஒரு மூலையில இளவெட்ட பெண் இருக்க என் கூட அவ வாழ இன்னொரு தாய் என கழிச்ச. அந்த அம்மாவும் என்ன மாதிரி, அம்மா மாதிரி தான், அவங்களும் தாய் மாதிரி தான் இப்போ இருக்கிறாங்க எனக்கு. அதை தான் நான் குறிப்பிடுறேன். முன்கோபம் எனக்கு இருக்கும், முழு பொறுமை உனக்கு இருக்கும். எங்கிருந்த நீதிகளும் உன் நெஞ்சில் குடியிருக்கும், எந்தெந்த நீதிகளும் எனக்கேதான் தேவைப்படும். தாயா வைத்துல நீ தங்கிடவே இடம் கொடுத்த, சேயா என் வீட்டில நீ கால் வைக்க இடமில்லை. பணமின்றி நான் இருந்தால் உன் மனமெல்லாம் வாடிவிடும். பணத்திமிரில் உனை அடிச்சா உன் பாசமனம் என்னை வாழ்த்தும். நான் அடிக்கல, சில பேரை சொல்றேன். அம்மா நான் உன்னை அரக்கனை போல் அடிச்சாலும் சும்மா என் கைதடவி சுளுக்கிடிச்சா என கேட்ப. அன்பு மட்டுமே இல்லை இந்த அகிலத்தை நீ கொடுப்ப. பண்பே இல்லாம பணங்காசை நான் பார்ப்பேன். ஒரு காசு உனக்கு அளிக்க 9 நாள் கணக்கு எடுப்பேன். ஒரு காசு உனக்கு அளிக்க 9 நாள் கணக்கெடுப்பேன். அந்த ஒரு காசை கூட நான் என் பையனுக்காக ஒளிச்சிருந்தேன். ஒளிச்சு வச்ச வித்தையினை என் பையன் கற்றுக்கிட்டு எனக்கே திருப்புறத ஏனோ நான் மறந்து விட்டேன். கண்ணுக்கு தெரியாத கடவுளுக்கு கொட்டுறத கண்முன்னே கடவுளுக்கு புட்டு வச்சா புண்ணியமே. முதியோரை மதியாராய் பதியெல்லாம் இருக்கையிலே, முதியோரை மதியாராய் பதியெல்லாம் இருக்கையிலே, மதியோராய் எமை வளர்த்த மாண்பெல்லாம் உனக்கம்மா. அதாவது மதிக்கிற மாதிரி என்னை வளர்ச்ச மாண்பெல்லாம் உனக்கம்மான்னு நான் சொல்லியிருக்கேன். பாருங்க, அம்மா வந்து இப்போ எனக்கு இல்லைனாலும் கூட எனக்கு அம்மாவா என் கூட என் மனைவி இருக்கிறாங்க. அவங்களுக்கும் மனைவி வந்தனம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு கூட விழா பண்ணலாம். இல்லாத போகும்போது தான் அந்த உறவுடைய அருமை தெரியும் இல்லையா? அதனால் இருக்கும்பொழுது எல்லாருக்கும் மரியாதை செய்யணும். அட்லீஸ்ட் குறைஞ்சபட்சம் அவங்களோட அன்பாக நடந்துக்கணும். அதை தான் சொல்கிறேன். இன்றைக்கி அன்னையர் தினம், எல்லாரும் அன்னையை போற்றுவோம், அன்னையர்களை போற்றுவோம். குறைஞ்சபட்சம் அவங்களுக்கு ஏதாவது வாங்கி கொடுப்போம், சரியா? கண்டிப்பாக அடுத்தடுத்து வரக்கூடிய அன்னையர் தினத்தில் மட்டும் இல்லைங்க, எல்லா தினமுமே அன்னையர் தினம்தான். அவங்க இல்லைன்னா நம்ம இல்லை, இல்லையா? தாய் இல்லாமல் நான் இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி தாய் இல்லாமல் நாம் இல்லை. ஸோ நாம் நல்லா இல்லாமல் போயிட்டோம்னா அவங்க தான் அழுவாங்க, வேறு யாரும் வரமாட்டாங்க பக்கத்தில். தாயோடு அறுசுவைப்போம்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி அம்மா கண்டிப்பாக நம்மளோட இருக்காங்க. எங்கள் அம்மா இருக்காங்க, உங்கள் அம்மா இருக்கிறாங்க. யாருக்கெல்லாம் இல்லையோ அம்மா, எல்லாரும் நம்மளோட அந்த ஆத்மா நம்மளை வாழ்த்தும். வாழ்க வளமுடன். அடுத்த பதிவில் மீண்டும் சந்திப்போம். ஓம் சாய்ராம். ஜெய் சாய்ராம்.